Praise the Lord. இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் இருபத்தி ஐந்தாவது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். ஆமாங்க, நம்மை பலுகவும் பெருகவும் பண்ணும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இருக்கு இல்லையா, அந்த வாக்குத்தத்தை உடன்படிக்கையாய் மாற்றி அந்த உடன்படிக்கையை கூட கர்த்தர் திடப்படுத்துகிறாராம். உடன்படிக்கையை திடப்படுத்துகிற கர்த்தர் உடன்படிக்கைக்கு சொந்தக்காரர்களாகிய உங்களை அவர் திடப்படுத்த மாட்டாரா? பலப்படுத்த மாட்டாரா? கண்டிப்பா திடப்படுத்துவார், கண்டிப்பா பலப்படுத்துவார். இதே லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில், நீங்கள் எகிப்தியருக்கு அடிமையாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆமாங்க, நம்மளுடைய எல்லா நுகத்தடிகளையும் பலவீனங்களையும் அடிமைத்தனங்களையும் கர்த்தர் முறித்து போட்டு, கர்த்தர் உடைத்து போட்டு நம்மை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். அந்த தேவனாகிய கர்த்தர் இந்த நாளில கண்டிப்பா உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நீங்க விசுவாசத்தோடு ஜெபிங்க, கர்த்தர் என்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவார் என்று சொல்லி நீங்க ஜெபிங்க. தலை குனிந்த எல்லா இடங்களிலும் உங்க தலை நிமிர்த்தப்பட போகிறது, உங்க தலை உயர்த்தப்பட போகிறது. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, இந்த நாளில நீங்க சொன்னது போல எங்களை நீங்க பலுகவும் பெருகவும் பண்ணுங்க. நீங்க எங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீங்க. அந்த உடன்படிக்கையை திடப்படுத்த கர்த்தர், இந்த உடன்படிக்கைக்கு சொந்தக்காரராகிய ஒவ்வொருவரையும் நீங்க திடப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, தலையை நிமிர்த்துங்க. இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.